வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போது வார ராசி பலன் ரெண்டாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான் பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ஸோ ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு நான் என்ன தசாபுத்தி அந்தரங்க நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ ரெண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். கடகராசி. ஸோ கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி நல்ல ஒரு ரீதியில் இருக்கும்போது நல்ல சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் புதன் வியாழனில் மட்டும் ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா வந்து இந்த சந்திரன் கேதுடைய காம்பினேஷன் போது இளைய சகோதர சார்ந்த விஷயங்களோ பக்கத்து வீட்டுக்கார் சம்பந்தமான விஷயங்களோ சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டில் சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது அதுவும் சுக்கிரனுடைய சாதத்தில் வந்து சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு குடும்பத்தில் இருக்கிறனால ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப தலைவருக்கு சின்ன சின்ன அவமானங்கள் பின்புலத்தில் இருக்கும். ஸோ நேராக பேச மாட்டாங்க, பின்னாடி பேசுவாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காலகட்டங்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஸோ அதனால் வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து மூன்றாம் அதிபதி, ஸோ மூன்றாம் அதிபதி புதன். புதன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். ஸோ சிறுதூர பிரயாணங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் சின்னதாக ஒரு பிடிவாதம் இருக்கும். நான் இப்படி தான் இருப்பேன் அப்படி தான் இருப்பேன்னு நிறைய ரூல்ஸ் பேசுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நான்காம் அதிபதியான சுக்கிரன், நான்காம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றில் வந்து உங்கள் நீச்சமாக. ஸோ நீச்சமாகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கணும் போது கொஞ்சம் நிலப்புலன்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து கொடுக்கல் வாங்கல் வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ ஒரு மன உளைச்சல் ஏற்படும். அம்மா கிட்ட வந்து சின்ன அவமானங்கள், அம்மாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதனால் வந்து பக்கத்து வீட்டுக்கார்ட்டெல்லாம் வந்து சண்டைக்கு போகாமல் கொஞ்சம் வந்து சைலண்டாக இருங்க ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு. ஸோ அது கடந்து போனவருக்கும் எல்லாமே சரியாயிடும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை ஏற்படுத்தும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான குரு. ஸோ ஆறாம் அதிபதியான குரு வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறது, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களில் வந்து வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ரொம்ப நல்ல விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள ஈகோ கிளாஷஸோ கொஞ்சம் பிடிவாதங்களோ இருப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுவும் வந்து எட்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ எட்டில் வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் நெகட்டிவிட்டி கம்மியானாலும் கொஞ்சம் பிடிவாதங்கள் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு கணவன் மனைவிக்கு ஒரு நடுவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால அதை மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு. மற்றபடி ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி குரு. ஸோ ஒன்பதாம் அதிபதி குரு வந்து பதினொன்றில் வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோடு இருக்குது. அதாவது பதினொன்றில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தந்தை தந்தை சார்ந்த உறவுகளில் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கவங்களாம் வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பத்தாம் அதிபதியான செவ்வாய் வந்து பன்னிரெண்டு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நம்ம அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது.
பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் பதினொன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் வந்து நீச்சத்தில் இருக்கும்போது காமம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் இல்லீகல் அஃபேர் அது இதுன்னு ஏதாவதுன்னா எதாவது ஏடா ஓடமாக மாட்டி அதனால் அவமானங்கள் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. டோட்டலாக வந்து ஒழுக்கமாக இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால் ஒழுக்கமாக இருக்க பாருங்கள். ஏதாச்சும் வந்து இன்றைக்கி வந்து உலகம் வந்து யார் பார்க்குறாங்கிறத நீங்கள் அனலைஸே பண்ண முடியாது. ஸோ அந்தளவுக்கு வந்து கேமராலாம் வந்துருச்சு. ஸோ கண்ணுக்கே தெரியாத கேமரா உங்களை படம் பிடிச்சி அவமானப்படுத்தக்கூடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்காங்க. நிறைய குரூப்ஸ் பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட வந்து அழகாக இன்றைக்கி இன்றைக்கி ஃபோனில் பேசிவிட்டு அவங்க அவங்க இடத்துக்கு வந்து நிறைய ட்ராப்பில் மாட்ட விடுவாங்க. இது ஒரு ட்ரெண்டிங்காகவே இருக்குது. எப்படி வந்து நம்ம கிரெடிட் கார்டில் வந்து மோசடி வருதோ அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் எதுக்கு சொல்லணும்னா உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் அந்த மாதிரி இருக்கிறனால அதனால் ஒரு அவமானங்களோ பெரிய இழப்புகளோ வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ அதனால தான் சொன்னோம். ஏன்னா நீச்சங்கிறது வந்து நம்மளை அவமானப்படுத்துறது. ஸோ இப்போ வந்து இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இனிமேல் பார்க்குறது இந்த தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தினா சூரியன் வந்து நல்ல ஆட்சி பலத்தோடு ரெண்டில் இருந்தாலும் அது போகின்ற சாரம் வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் வந்து மூணில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் பின்னாடி பேசுவாங்க. பின்னாடி வந்து கலகம் நட்சத்திர சாரமாக இருக்கும், பின்னாடி பேசுறது புறம் கூறுதல்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி பின்னாடி பேசுறது, கேவலமாக பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது இளைய சகோதர சார்ந்த விஷயங்கள் ஒரு பிடிவாத நோக்கு இருக்கும். ஸோ அதே மாதிரி டாக்குமெண்டேஷன் சம்மந்தமான விஷயம் அப்புறம் பார்க்கலாங்கிற ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சுக்கிரன் நீச்சம் மூன்றில் நான்காம் அதிபதி வந்து மூ மூன்றில் நீச்சமாக இருக்கும்போது வீடு சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயம், ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் அவமானங்கள் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதியான விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திர தசாபுத்தி அந்த நடக்கிறவங்களுக்கு வந்து சிறப்பான பலன்கள் இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த செவ்வாய் புதனில் மட்டும் சின்ன சின்ன மன உளைச்சல் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு வந்து செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டில் இருக்கும்போது வேலை விஷயங்கள்லையும் சரி சின்ன சின்ன அலைச்சல்கள் இருக்கும். ஸோ வேலையில் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி வர்றதுக்கான தொழில் ரீதியான விஷயங்கள் அலைச்சல் வருவதற்கான எவ்வளோ இருக்கணும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கடக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி ராகு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதில் இருக்கும்போது அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வருவதற்கான ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் கடக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு வந்து பதினொன்றில் பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான இவ்வளோ ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெருத்த லாபங்களும் நல்ல ஒரு லாபங்களும் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேலை இல்லாத வேலை கிடைக்கிறது, கடன் கேட்ட இடத்த கிடைக்கிறதுலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. வெளிநாட்டில் இருக்க வந்து பெரும் லாபங்கள், பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடகலக்னமாக இருந்து சனி தசாபத்தினா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எட்டில் வக்கரமாக இருந்தாலும் அது போகிறது வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் போகும். இந்த திடீர் லாபங்கள் உங்களுக்கு ஜனகால ஜாதகத்தில் வந்து சப்போஸ் உங்களுக்கு வந்து சனி வக்கரமாக இருந்ததுன்னா பெரிய லாபங்களும் விபரீத ராஜயோகங்களையும் தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. கடகலக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அதனால புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே வக்கரமாக இருக்கும்போது தேவையில்லாத அலைச்சல்கள், ஒரு பிடிவாதங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம், அதனால் கொஞ்சம் ஒரு மன உளைச்சல் இருக்கும். ஸோ அதனால் பிடிவாதத்தை விட்டுருங்க. தேவையில்லாத விஷயத்தை திங்க் பண்ணுறது, அவுட் ஆஃப் சிலபஸ் போய் படிப்பாங்க சில பேர். அந்த மாதிரி வந்து எது பண்ணுமோ அதை பண்ணாமல் வேறு ஏதோ போட்டு கிண்டிக்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கடகலகணமாக இருந்து கேது தசாபதினாலும் கேது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றில் இருக்கும்போது நல்ல ஒரு வளர்ச்சி, உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றிகள் எடுப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்கும். கூடவே சுக்கிரன் இருக்கும்போது பெண்களால் அவமானங்களோ ஒரு வழக்குகளோ வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். கடக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த உங்களுக்கு சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மூன்றில் நீச்சமாகும்போது காம திரிகோணத்தில் சுக்கிரன் நீச்சமாகும்போது இந்த காமம் சார்ந்த விஷயங்களை வந்து ஏதாவது இடம் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதனால் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு காலகட்டங்க. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான ரொம்ப சிறப்பாக. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறதுனா யோகங்கள். ஸோ நமக்கு வந்து எந்த யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்கள் எப்போ நமக்கு பலன் தரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்ப்போம். ஸோ நிறைய ஜாதகங்கள் பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஜகேசரி யோகம் இருக்குங்க, சந்திரமங்கல யோகம் இருக்குங்க அப்படின்னு சொல்லி அடிக்கிட்டே போவாங்க. ஸோ அந்த யோகங்கள்லாம் வேலை செய்யுமா அப்படின்னா யோகங்கள்லாம் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாதுங்க. ஏன்னா வந்து அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்தால் தான் வேலை செய்யுமே ஒழிய, ஒரு ஜாதகத்தில் வந்து ஒரு யோகம் இருக்குன்னா அது அப்படியே எல்லாருக்கும் வேலை செய்யணும், வேலை செய்யவே செய்யாது. நிறைய பேர் அந்த ஒரு மாயையிலே வந்து மாட்டிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஒரு கிரகம் வந்து ஒரு கெட்ட இடத்துல இருக்குது, நீச்சமாக இருக்கணும்னு ஐயோ நீச்சமாயிருச்சுங்க அவ்வளோதாங்க, அந்த அந்த பார்ட்டே ஓவருங்க. ஒருத்தனை வந்து நாளில் வந்து சந்திரன் நீச்சம்னா அவ்வளோ அவங்க அம்மா அவ்வளோதாங்க முடிஞ்சு போச்சுங்க, சோழி முடிஞ்சு போச்சுங்கிற அளவுக்கு ஃபீல் பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அதாவது ஒரு கிரகம் நீச்சமாச்சுன்னா அந்த தசாபுத்தி காலங்கள்லையோ அந்த அந்தரங்கள் காலங்களில் மட்டும்தான் பாதிப்பை கொடுக்கும். எப்போதும் வந்து ஒரு கிரகம் வந்து நம்மளை டென்ஷன் படுத்தாது. அது வந்து அது வேலை செய்யும் போது தான் நமக்கு அந்த எமோஷன்ஸை கொடுக்குமே ஒழிய, அதனால் வந்து அதை நினச்சிக்கிட்டே இருக்கிறது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த தசாபுக்திங்கிறத வச்சு தான் நம்ம ஜாதகம் பார்க்கணுமே ஒழிய, ஜென்ரலாக வந்து உங்களுக்கு குரு உச்சமாக இருக்குங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆகிடுவீங்க, சுக்கிரன் உச்சமாக இருக்குது, சினிமாவில் ஸ்டார் ஆகிடுவீங்க, இந்த மாதிரிலாம் ஏமாத்துகிற விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடக்குது. ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்துருங்க. உங்களுக்கு வந்து திசை நடக்கணும், அதற்கான பாவ தொடர்பு இருக்கணும். இப்போ என்ன தான் உச்சமாக இருந்ததுன்னா உடனே வந்து அந்த விஷயம் வந்து ஆஹா ஓஹோ நடந்தோம்னா எட்டில் போய் ஒரு கிரகம் உச்சமாச்சுன்னு வைங்களேன், அவன் உள்ளூரில் பொழைக்கவே முடியாது. உள்ளூரில் வந்து என்ன பண்ணாலும் அவனால் வந்து வெளியில் வர முடியாது. அதே வெளியூரோ வெளிநாடோ போயிட்டானா, வெளி மாநிலங்கள், அதாவது வெளி மாநிலங்களோ வெளிநாடோ போயிட்டானா இன்னும் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு யோகங்களாக இருக்கட்டும், யோகங்கள் இல்லாமல் ஒரு அசௌகரியமான ஒரு இது சொல்லுவோம் இல்லையா, சில பேர் சொல்லுவாங்க அண்ணே உங்களுக்கு சகட யோகம்னு. சகட யோகம்னா நிரந்தரமாக எதுவுமே இருக்காது, ஒரு சக்கரம் மாதிரி போயிட்டு இருக்குன்றது தான் சகட யோகம். அதாவது கிராஃப் போயிட்டே இருக்கும். ஒரு ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா மேலே இருப்பான், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் கழிச்சு கீழே இருப்பான், திருப்பி ஒரு ஒரு வருஷம் ஓஹோன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு சகட யோகம். சகட யோகம் கூட பார்த்தீங்கன்னா அது எல்லாருக்கும் எப்போதுமே இருக்காது. அந்த தசா புத்தியை வச்சு தான் யோகங்கள் வரும். ஒரு சில ஜாதகங்கள் பார்ப்போம், ஒன்றுமே இருக்காது, ஆட்சி இருக்காது, உச்சம் இருக்காது, எதுவுமே இருக்காது, எல்லாமே நார்மலாக இருக்கும். ஆனால் அவன் ஓஹோன்னு இருப்பான். காரணம் என்ன தெரியுங்களா? அந்த தசா புத்திகள் நல்ல இடத்துலேருந்து தசா நடந்துட்டுருக்கும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. பெரிய யோகங்கள் வந்து அப்படி தான் வேலை செய்ய முடியும். தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு. அதே மாதிரி இந்த பொருத்தம் பார்க்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணாமண்ணான்னு போட்டு சொதப்பி வச்சிடுறாங்க. ஸோ அதனால் வந்து தசா புத்திகளுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்து நீங்கள் வந்து பொருத்தம் பார்த்தீங்கன்னா தான் அந்த திருமண வாழ்க்கை நல்லாயிருக்கும். சும்மா ஜென்ரலாக வந்து ஒரு பத்து பொருத்தம் இருக்குது சூப்பரு அப்படின்னு சொல்லிட்டு ஒம்பது பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி டிக் அடிச்சுட்டு போய் கொடுக்குறதுலாம் வந்து சரி வராது. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி ஒரு ஜாதகம் கூட பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா, இந்த பொண்ணுக்கு பையனுக்கு வந்து ஓகேங்க, நட்சத்திர பொருத்தம் இருக்குது, ஓகே பண்ணிடலாம். அந்த பொண்ணு கேது நட்சத்திரத்தில் பிறந்தது, இவருக்கு வந்து ராகுடைய நட்சத்திரம் அந்த பையனோட இது எல்லாமே டிக் அடிச்சிட்டாங்க. வந்து இது பொருந்தாதுங்க. காரணம் என்னென்னா, அந்த பையனுக்கு வந்து ஆறாம் அதிபதியுடைய திசை நடக்குது. ஸோ ஆறாம் அதிபதி திசையாக நடத்துனதுன்னா மேக்ஸிமம் வந்து திருமணத்தை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. இல்லைன்னா வந்து கணவன் ஒரு ஊர்லேயோ மனைவி வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வந்து கணவன் இருக்கணும், மனைவி ஒரு ஊரில் இருந்தால் தான் அந்த திருமண வாழ்க்கை கரெக்டாக வரும். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வந்து ஆறாம் அதிபதி திசை நடக்கும்போது ஒரே ஊர்லேயோ ஒரே ஒரே வீட்டில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் தசாபுத்திகளுக்கு வந்து முக்கியமாக நம்ம வந்து இது கொடுக்கணும், அதாவது அந்த அங்கீகாரத்தை கொடுத்தாகணும். அது இல்லாமல் வந்து நீங்கள் ஜென்ரலாக வந்து பார்த்துட்டு இந்த எனக்கு இந்த யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, ஓஹோன்னு வந்துடும் அப்படி இப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து ஒரு சரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ தசாபுத்திகளுக்கு வந்து பலன் கொடுங்க. அதே மாதிரி என்ன ஒரு விஷயங்கள் நடக்கணும்னாலும் பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ நீங்கள் வந்து எதையுமே பார்க்கணும், டெய்லி ஒரு பிரார்த்தனை வச்சு மனதார எல்லோரும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும்னு நினச்சிட்டு இறைவனை ஒரே சாமி, அதுக்குன்னு இன்றைக்கி ஒரு சாமி நாளைக்கு ஒரு சாமிலாம் இருக்கணும், ஒரே சாமியை வந்து மனதார வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள், சிறப்பான வாழ்க்கை உங்களுக்காக இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். போதுமா சார்?